Hi friends, Royal Fancy Erode லேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா covering bangles. Covering பேங்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா 4 பேங்கிள்ஸ் இருக்க மாதிரி இருக்குது, அப்புறம் 8 பேங்கிள்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் சேம் வந்து உங்களுக்கு கோல்டனில் எந்த மாதிரி குவாலிட்டி கொடுத்துருப்பாங்களோ அதே சேம் குவாலிட்டி அதே ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு covering கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120லேருந்து உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் 120 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கினாலே நம்ம ஃப்ரீ டெலிவரியோட டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பாக்ஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம அதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வந்து ஒவ்வொரு மாடலுக்கு வந்து ஒரே மாடலே வந்து உங்களுக்கு கட்டிங் வந்து நிறைய நிறைய டிசைன்ஸை கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு மாடலாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன், மாடல்ஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்க்கு வந்து 8 பேங்கிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்கள், இது வந்து 8 பேங்கிள்ஸ் வந்து ரவுண்டாக உருண்டை டைப்பில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். உருண்டை பேங்கிள்ஸ் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து 4 நாள் வளையல் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை 2 நாளும் போட்டுக்கலாம். டெய்லி யூஸ் வேர் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. பெரியவங்களாக இருந்தால் பெரியவங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து எனாமல் கொடுக்காத பேங்கிள்ஸ். இது இதில் வந்து எனாமல் கொடுத்த பேங்கிள்ஸ் இருக்குது, அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். கொடுக்காத வளையல் மாடல்லாம் சேம் தான் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு கலர் கொடுக்காத மாதிரி ப்ளைனாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ப்ளைனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்க கலர் இருந்தால் பிடிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி டைப் பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து 8 8 பேங்கிள்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதுவும் 8 பேங்கிள்ஸ் தான், இதுவும் 8 பேங்கிள்ஸ் தான். எனாமல் கொடுத்ததும் சேம் ரேட்டு, எனாமல் கொடுக்காததும் சேம் ரேட் தான் உங்களுக்கு. அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்தது இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து 4 பேங்கிள்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்கள், எதுவுமே ஃபினிஷிங் நல்லா சைனிங்காக இருக்கும். ஒரு கோல்டில் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது. நீங்கள் ஒரு 3 பவுன் 4 பவுனில் வளையல் செஞ்சீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி வேறு இதில் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து 4 பேங்கிள்ஸு, சைனிங் பேங்கிள்ஸு. இது வந்து எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். இதில் வரக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.10 வரைக்கும் உங்களுக்கு வருது. இதில் 5 சைஸஸ் வருது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பேட்டர்ன் எல்லாம் ஒரே மாதிரி டிசைனில் தான் வரும். 4 பேங்கிள்ஸுக்கு நீங்கள் 2 நாளும் போட்டுக்கலாம், 4 நாளும் போட்டுக்கலாம். இதுவுமே உங்களுக்கு 4 பேங்கிள்ஸ் 200 ப்ரைஸ் தான் வருது. இதுவுமே ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரீ டெலிவரி 200. இது உங்களுக்கு 4 வளையல் வளையல் வந்து கருக்காது, குவாலிட்டியாக இருக்கும். நம்ம அடுத்த பேங்கிள்ஸ் பார்க்கலாம். அடுத்தது இது பாருங்கள், இது உருண்டை டைப்பான பேங்கிள்ஸ். இதுவும் 4 பேங்கிள்ஸ், ஒரு பாக்ஸ்க்கு 4 பேங்கிள்ஸு. இதுவுமே 2.2லேருந்து 2.10 வரைக்கும் சைஸஸ் வரும். இதில் போட்டு கட்டிங் வந்து ஒவ்வொரு பாக்ஸ்க்கு வந்து மாடல் மாறும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் மாதிரி போட்டிருப்பாங்க, டாட் டாட்டா வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து கட்டிங் இதில் வந்து நிறைய கட்டிங் வருது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா யூயூவாக கட்டிங் வரும். இதில் வந்து இதில் வேறு வேறு டிசைன்ஸும் இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் எல்லா சைஸும் இருக்குது. 2.10 வரைக்கும் சைஸஸ் வருது. இதுவுமே உங்களுக்கு சேம் 200 ப்ரைஸ் தான் வரும். இதுவும் கருக்காது, கோல்டு ஃபினிஷிங் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. கோல்டில் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமோ அதே ஃபினிஷிங் வரும் உங்களுக்கு. 4 பேங்கிள்ஸ் இருக்குது உங்களுக்கு இதில். அடுத்து இதுலேயே உங்களுக்கு வேறு மாடல் காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இது பாருங்கள், இதை சேம் மாடலில் கட்டிங் மட்டும் வேறு மாதிரி வரும். இதே மாதிரி கட்டிங் வந்து உங்களுக்கு நிறைய கட்டிங் உங்களுக்கு மாடல் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பாக்ஸ்க்கு வந்து ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கட்டிங் மட்டும் இந்த மாதிரி கட்டிங் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வளையலுக்கும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் இதில் வராது, இதில் கட்டிங் வந்து வேறு மாடலில் வராது. ஒவ்வொரு மாடலுக்கு வந்து மாடல் வந்து மாறி போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து 2.10 வரைக்கும் சைஸ் இருக்குது. நம்ம அடுத்த மாடல் பார்க்கலாம். இது 200, 4 பீஸ் 200 இது.
அடுத்தது இந்த மாடல் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து கொஞ்சம் வளையல் வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்க மாதிரியே மாடல். இது வந்து கொஞ்சம் திக்னஸ் கம்மியான மாடல். அது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். இது வந்து திக்னஸ் கம்மியான பேங்கிள்ஸ். இதுவும் 4 பேங்கிள்ஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு. இதுவும் வந்து 2.2லேருந்து உங்களுக்கு 2.10 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், இதுலேயும் வந்து சேம் கட்டிங் மாடல் மாறி மாறி வரும். இதுவும் கோல்டு ஃபினிஷிங்கு, வளையலும் சைனிங்கான பேங்கிள்ஸ் உங்களுக்கு. இதுலேயும் நான் வேறு வேறு கட்டிங் காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே நான் ஒரு 3 டிசைன் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து கட்டிங் வேறு மாதிரி ஒன்று வருங்க. இது பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங் மாதிரி வரும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஏரோ கட்டிங் மாதிரி வரும். இதில் பாருங்கள், ஒவ்வொன்றிலையும் வந்து டிஃப்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு கட்டிங்கு. ஒரே சேம் மாடலும் கட்டிங் மட்டும் வேறு வேறு கட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜோட உங்களுக்கு 130 தான் வருது. 4 பேங்கிள்ஸ் 130 இது ஃப்ரீ டெலிவரியோட 4 பேங்கிள்ஸ் 130 வருது உங்களுக்கு. கோல்டு ஃபினிஷிங் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. வளையல் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி வளையல் மாடல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நான் காமிச்சது வந்து சாம்பிள்ஸ் மாடல்ஸ் தான். இன்னும் மாடல்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. எல்லாமே காமிச்சோம்னா வீடியோ லென்த்தாக உங்களுக்கு சாம்பிளுக்கு மட்டும் காமிச்சிருக்கேன். நீங்கள் வளையல் தேவைப்படும் போது ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா covering கூட எல்லா மாடல்ஸ் அனுப்பிச்சி விட்ருவோம் உங்களுக்கு. ரேட்டோட வித் போட்டு விட்ருவோம் உங்களுக்கு. 1 டேலேருந்து 2 டேஸ்க்குள்ள உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். Thank you friends.